முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான பொதுத்தமிழில் இருக்கக்கூடிய மூன்றாவது கவிதை சிறுத்தையே வெளியில் வா. ஆசிரியர் பெயர் பாரதிதாசன். பாரதிதாசன் 29 ஏப்ரல் 1891 பாண்டிச்சேரியில் பிறந்திருக்காரு. எல்லோருக்கும் தெரிஞ்சது போல இவர் புகழ்பெற்ற கவிஞராக இருக்கார். இவருடைய இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். இவர் தன்னுடைய பெயரை பாரதிதாசன் அப்படின்னு மாற்றிக்கொண்டதற்கு காரணம் பாரதியின் மீது இவர் வச்சிருந்த பற்று. அதனால பாரதியின் தாசன், பாரதியின் அடிமை என்னும் பொருள்ல தன்னுடைய பெயரை பாரதிதாசன் அப்படின்னு மாத்திக்கிட்டாங்க. குயில் அப்படின்னு பெயர் கொண்ட ஒரு மாத இதழை நடத்தி வந்திருக்காங்க. இவருடைய சிறப்பு பெயர் புரட்சி கவிஞர் மற்றும் பாவேந்தர். இந்த சிறுத்தையே வெளியில் வா கவிதையுடைய கரு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழர்களுடைய உரிமையை காக்கவும் தமிழ் மொழியை மேம்படுத்துவதற்காகவும் இளைஞர்களாகிய எல்லோரையும் வெளியில் வாங்க, மீண்டு வாங்க அப்படின்னு ஊக்கப்படுத்தும் விதமாக இந்த கவிதை அமைஞ்சிருக்கு. பாவேந்தர் இளைஞர்களை பார்த்து சொல்றாரு, அடிமைத்தனம் அதனால பூட்டப்பட்டிருந்த இரும்பு கூண்டுடைய கதவுகள் எல்லாம் இப்போ திறந்துடுச்சு. சிறுத்தையாகிய இளைஞர்களான நீங்க எல்லாரும் வெளியே வாங்க. எலி என்று உன்னை நினைத்தவர்கள் எல்லோரும் உன்னை புலின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க பயப்படணும். அதை போல எழுந்து வாங்க. நல்ல பகலினை கூட இருள் அப்படின்னு நினச்சி உள்ளேயே அடைஞ்சு கிடந்த பறவை போல நீங்க இப்போ உங்களுடைய கூண்டின் கதவுகள்லாம் திறந்துடுச்சு. எழுந்து வேகமாக பறங்க, மேலே மேலே பறக்க முயற்சி செய்யுங்க. நீங்களாம் சிங்கம் போன்ற இளைஞர்கள். நம்மளுடைய சிந்தனைகளும் நம்மளுடைய செயல்பாடும் தான் நம்ம நாட்டையும் நம்மளுடைய மொழியையும் மேம்படுத்துவதற்கும் காப்பதற்கும் வழியாக இருக்கும். அதனால உங்களுடைய அறிவு கண்களை திறந்து பாருங்க மக்களே, இளைஞர்களே. இந்த தாய் திருநாட்டை கழுதை போன்ற எண்ணமுள்ள மக்கள் வந்துட்டு ஆட்சி செய்யறதுக்கு நம்ம அனுமதிக்கலாமா? இளைஞர்களாகிய உங்களுடைய கையில தான் மாற்றம் அப்படிங்கிறது இருக்கு. எனவே இந்த நாட்டையும் இந்த மொழியையும் காப்பாத்துறதுக்காக ஏதாவது பண்ணுங்க, எழுந்து வாங்க அப்படின்னு பாவேந்தர் அழைக்கிறார். வெறும் கையோட வந்த கெட்டவங்கெல்லாம் நம்மளுடைய நாட்டை ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்மளுடைய அறிவை மறைத்து அதை மழுங்க செய்து நம்மளுடைய மொழிக்கு நம்ம நாட்டுக்குள்ளேயே தடை போடுற அளவுக்கு நடந்துருச்சு. நம்மளுடைய நாட்டையே அவங்க கைப்பற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. இப்பவாது எழுந்து வாங்க இளைஞர்களே. தமிழர்களுடைய உரிமைகளையும் நாட்டையும் பறிச்சு நமக்கு எதிராகவே எல்லாத்தையும் நடத்துகிறாங்க. காலங்காலமாக வீரத்தோடு இருந்த தமிழ் மக்களாகிய நம்ம இதை எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு பார்த்துக்கிட்டு சாதாரணமாக இருந்துட முடியுமா? நம்மளுடைய மொழி பற்றை நம்ம தான் காட்டணும். நம்மளுடைய நாட்டின் மேலே நம்மளுக்கு எவ்வளோ பற்று இருக்குன்றது நம்ம தான் காட்டணும். எனவே இளைஞர்களாகிய நீங்கள் எல்லாரும் எழுந்து வாங்க, இதை மீட்டு கொண்டு வாங்க.
மானத்தை முக்கியம் அப்படின்னு நினச்சி வாழ்ந்த இனம்தான் நம்மளுடைய தமிழினம். அந்த தமிழினம் புகழ்ச்சியை மட்டும்தான் ஏற்றுக்கும், தோல்வியை ஏற்றுக்காது. யார்கிட்டையும் ஏமாந்து நிற்கிறதுக்கோ தோல்வி அடைஞ்சு நிற்கிறதுக்கோ தமிழன் ஏற்றுக்க மாட்டான். எனவே இளைஞர்களாகிய நீங்கள் எழுந்து வாங்க. எப்பவுமே சிறந்த குறிக்கோள்களை கொண்டிருக்கக்கூடிய இளைஞர் கூட்டத்தை கூட்டுங்க. கடல் போல நமக்கு எதிராக நிற்கிறவங்க எல்லாருக்கும் எதிராக பகையை வளர்த்து அந்த கூட்டத்தை வந்துட்டு விரட்டுங்க. நீங்கள் தான், அதாவது இளைஞர்களாகிய எல்லோரும் தான் தாய்மொழிக்கு விடுதலை தரவும் இந்த தாய்மொழியில் புதுமையான விஷயங்களை புகுத்தவும் இணைந்து வரணும், அதற்காக வேலை செய்யணும், அதன் மூலமாக தமிழர்களுடைய வாழ்க்கை உயரணும் அப்படின்னு இளைஞர்களை தன்னுடைய பாடல் மூலமாக மோட்டிவேட் பண்ணி முன்னேற்றம் அடைய செய்கிறாரு பாரதிதாசன். இதுடைய இந்த கவிதை நிறைவடைகிறது. நன்றி.